ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ time and work shortcut பார்ப்போம். பதன் பன்னெண்டு ஆண்கள் பதினெட்டு பெண்கள் பதினாலு நாளில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. அதே போல் அதே வேலையை எட்டு ஆண்கள் பதினாறு பெண்கள் எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி ஜெண்டர் சம் கேட்டாங்கன்னா ஈஸியாக ஒரு shortcut இல் போடலாம். இதே போல் ஆண் பெண் கொடுத்திருந்தாலும், ஆண்கள் சிறுவர்கள் கொடுத்திருந்தாலும், பெண்கள் சிறுவர்கள், இந்த மாதிரி எது கொடுத்திருந்தாலும் இதே மெத்தடு தான். என்ன கொடுத்துருக்காங்கன்னா பன்னெண்டு ஆண்கள் பதினெட்டு பெண்கள் சேர்ந்து பதினாலு நாட்களில் முடிக்கிறாங்க. அதே போல் எட்டு ஆண்கள் பதினாறு பெண்கள் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது தானே கேட்டிருக்காங்க. அப்போ மேலே இருக்கிறத நியூமரேட்டரில் போட்டுக்கோங்க, டிவைடட் பை டினாமினேட்டரில் என்ன பண்ணியிருக்காங்களோ கொடுத்துருக்காங்க. இது கேட்டிருக்காங்களா? கேட்டிருக்கிறத மேலே போடணும், கொடுத்துருக்கதை கீழே போடணும். இப்போ எட்டு பை பன்னெண்டு ப்ளஸ் பதினாறு பை பதினெட்டு. ஓகேவா? இதை வந்து அடிச்சு போடுவோம். நாலு ரெண்டு எட்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு. ஓகேவா? பதினாலு டிவைடட் பை ரெண்டு பை மூணு ப்ளஸ் எட்டு பை ஒன்பதுன்னு கிடைக்கிதுப்பா. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை ஆட் பண்ணணும்னா கீழே இருக்கிறது நம்மளுக்கு சேமாக இருக்கணும். அப்போ இப்போ என்ன பண்ணணும், இங்கே ஒம்பது இருக்குது, இங்கே ஒம்போதை வர வைக்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், மூணால் மேலே கீழே மல்டிபிள் பண்ணுவோமா? பண்ணோம்னா என்ன வரும், பதினாலு டிவைடட் பை மூவி ரெண்டு ஆறு டிவைடட் பை ஒன்பது ப்ளஸ் எட்டு பை ஒன்பது. அப்போ கீழே இருக்கிறது சேமாக இருந்துச்சுன்னா மேலே இருக்கிறத ஆட் பண்ணிப்போமா? அப்போ பதினாலு டிவைடட் பை எட்டு ப்ளஸ் ஒ ஆறு பதினாலு. இந்த கீழே இருக்க ஒம்போதை அப்படியே மேலே எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒம்போதை போட்டுருமா? பதினாலுக்கும் பதினாலுக்கும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா பேலன்ஸ் இருக்கிறது ஒன்பது. அப்போ எட்டு ஆண்கள் பதினாறு பெண்கள் சேர்ந்து ஒன்பது நாட்களில் இந்த வேலையை செய்வாங்க. ரொம்ப ஈஸி மெத்தடு. இதை நம்ம ஃபார்முலா அப்படி போட்டோம்னா அது ரொம்ப பெருசாக இருக்கும். சிம்பிளாக என்ன பண்ணணும்னா, இது ரெண்டு பேர் சேர்ந்து இத்தனை ஆண்கள் இத்தனை பெண்கள் சேர்ந்து இந்த வேலையை முடித்தாங்கன்னா, இத்தனை ஆண்கள் இத்தனை பெண்கள் எத்தனை நாளில் கேட்டாங்க அப்படின்னோம்னா கொடுத்துருக்க டேஸை மேலே போடணும், என்ன கொடுத்துருக்காங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு இந்த மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அப்படியே ரெசிப்ரோக்கல் எழுதுங்க. கேட்டிருக்கிறது மேலே இருக்கணும், கொடுத்துருக்கிறது கீழே இருக்கணும். இதை சால்வ் பண்ணோம்னா கடைசியில் நம்மளுக்கு இந்த டேஸ் வந்துடும். இதே போல் இன்னொரு சம் கொடுக்குறேன், அது என்னன்னு கண்டுபிடிச்சி ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள்.
இருபது ஆண்கள் பதின இருபத்தி நான்கு பெண்கள் சேர்ந்து ஒரு வேலையை இருபது நாளில் செஞ்சு முடித்தாங்கன்னா, முப்பது ஆண்கள் பன்னெண்டு பெண்கள் ரெண்டு இவங்க எத்தனை நாளில் இந்த வேலையை முடிப்பாங்க? இதை கண்டுபிடிச்சி இதோட க ஆன்சர் என்ன வருதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய shortcut போடுறேன். இதை மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கம் இது எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள்.